Lovely pet birds. இன்றைக்கி நம்ம வந்து அதாவது சிறிய பேர்ட், அதாவது ஸ்மால் பேர்ட் பேபிஸ், இதுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நான் நீங்கள் பார்க்குறது எல்லாமே லவ் பேர்ட்ஸோட குஞ்சுகள். எல்லாமே லவ் பேர்ட்ஸோட குஞ்சுகள் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும், கலர் கலராக இருக்கும். இது வந்து ஒரு முட்டை பொரிக்காமல் விட்டது. அதோட முட்டையை எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்தது. பெரும்பாலும் இது நாலு முட்டை போட்டிருக்கு பாருங்கள். போட்டு ரெண்டு முட்டை மட்டும்தான் பொரிச்சிருக்கு. அதில் ரெண்டு முட்டை பொரிக்கலை. இது வந்து இப்போ பொரித்து கரெக்டாக ரெண்டு நாள் ஆன குஞ்சுக தான் இது. ரெண்டு நாள் மூணு நாள் அவ்வளோதான். மொதல் ஃபஸ்ட்டு இது வந்து மூணு நாள் ஆயிடுச்சு. இது இன்றைக்கி தான் பொரிச்சிருக்கு. பொரித்து இது ரெண்டும் உள்ளே வந்து இப்படியே அசைவு கொடுத்துக்கிட்டு பார்க்க அழகாக க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு வந்து இது கண் திறந்துருக்காது, ஒன்றுமே ரெக்கை மாதிரி எதுவுமே இதாக இருக்காது. இதில் வந்து அவங்க அம்மா குருவி தான் வந்து அதுக்கு ஃபுட்டு கொடுக்கும். இது ஒவ்வொரு நாள் ஆக ஆக இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதோட இறகுகள் மட்டும் முளைச்சிக்கிட்டே இருக்கும். சில நேரம் இந்த நாலு முட்டையில் வந்து ரெண்டு பொரிச்சது போக மீதி ரெண்டு கொஞ்சம் லேட்டாக ரெண்டு நாள் கழித்து கூட பொரிக்கலாம். ஒரு முட்டை பொரிக்கும், சில நேரம் பொரிக்காமையும் போயிடும். பெரும்பாலும் சில நேரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கல்ல அஞ்சு குஞ்சு வந்து பொரிச்சது, மொத்தம் ஆறு பொரிச்சது. அதில் ஒன்று இறந்துருச்சு அந்நேரம். அதில் அஞ்சு இதுவுமே நல்லா வளர்ந்துச்சு. அந்த மாதிரியும் இருக்கும். இது வந்து அடிக்கடி அவங்க அம்மா பறவை வந்து வாயில் வந்து அந்த தெனை இந்த மாதிரி இதுகளை தான் நல்லா நசுக்கி உள்ளே வந்து வாயில் கொடுக்கும். கொடுத்துட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு ஊட்டி ஊட்டி விடும், கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி விடும். மறுநாளே பார்த்தோம்னா அவ்வளோ க்யூட்டாக அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாசம் தெரியும். அதோட அந்த ரெக்கை வளர்றது பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக அழகாக தெரியும். நம்ம டெய்லி பார்க்கும்போது அதோட டிஃப்ரெண்ட்டு நமக்கு நல்லாவே தெரியும். இது வந்து இப்போ பானைக்குள்ளே தான் இருக்குது. இந்த பானையை வந்து நம்ம கீழே இருக்கிற மாதிரி வைக்காமல் உயரமாக வச்சிடணும். உயரமாக வச்சோம்னா அது ம முட்டை வந்து சேஃபாக நல்லா இருக்கும். பெரும்பாலும் குஞ்சு வந்து நல்லா வளர்ந்த பிறகு தான் அந்த பானையை விட்டு வெளியே வரும். அது வரையும் அது உள்ளே நல்லா ரெக்கை முளைச்சி நல்லா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வரையுமே அது நல்லா உள்ளே தான் இருக்கும். தேர்ட்டி டேஸ் வரும்போது தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக பறக்க வந்த உடனே வெளியே வந்துடும். அதுக்கு பிறகு உள்ளேயே அது நல்லா இது பண்ணிக்கிடுங்க. ஆனால் ஃபுட்டு அதுக்கு பிறகு அதுவாக தான் சாப்பிடணும். பறந்து அந்த பானையை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா அப்புறம் வந்து ஃபுல்லாகவே ஃபுட்டெல்லாம் அவங்க அம்மா வந்து கொடுக்காது. இதில் பெரும்பாலும் அம்மாவும் கொடுக்கும், அப்பாவும் கொடுக்கும். ரெண்டுமே சேர்ந்து தான் மாற்றி மாற்றி ரெண்டுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. மற்றபடி அந்த வாயிலே தண்ணி தெனை இதை வச்சு நல்லா நசுக்கி நசுக்கி ஒரு மாதிரி கொடுத்துரும். அது அந்த இறப்பையை பார்த்தாவே தெரியும், நல்லா பெருசாக. அந்த இதில் கூட பாருங்கள் எவ்வளோ பெருசாக தெரியுது. வயிறு நிறைய கொடுத்துட்டு தான் விட்டுரும். அதுக்கு பிறகு அதுவாக கத்த ஆரம்பித்த பிறகு கொடுக்கும். இந்த பாருங்கள், இதில் வந்து அவங்க அம்மா பறவை வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ரெக்கை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்களா, ரெண்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்க்குறக்கு. இது பாருங்கள் எப்படி கண்ணை திறந்து லைட்டாக கண்ணை திறந்துருச்சு. இது கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அது அது கொடுக்குற அழகே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்களேன் எப்படி கொடுக்குதுன்னு. படுக்க வச்சுக்கிட்டு அதுக்கு அப்படியே ஊட்டி ஊட்டி விடும். அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் நமக்கு. நான் குச்சி பொரிச்சிருச்சுன்னா டெய்லி குறைஞ்சது ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். அந்த ஃபுட்டும் நம்ம பார்த்து பார்த்து கொடுக்கணும் எல்லாமே. அது வந்து பெரும்பாலுமே தினம் தான் அம்மா சாப்பிடும், அதே தான் கொடுக்கும். அப்பாவும் கொடுக்கும், அம்மாவும் கொடுக்கும். க்யூட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. இது நம்ம பார்க்குறத பார்க்குது, பார்த்துக்கிட்டு இந்த நோனுங்கிட்ட அடியில் கிடக்கு. திடீர்னு பார்த்தா அசைவே இல்லாமல் இருக்கும். என்னடா இப்படி கிடக்கே அப்படின்னு நமக்கே தோணும். அந்த பொரிக்காத முட்டைகளை பிறகு தன்னால் அதுவாக வெளியே தள்ளிடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ரெக்க வளர்ந்துருச்சு, பரவாயில்லாமல் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஆனால் இது கொஞ்சம் இருட்டாக இருந்ததுனால சரியாக தெரியல.
பாருங்கள், இந்த மாதிரி குஞ்சுகளை நான் கையில் கொண்டு வந்து வெளியே எடுத்து இப்போ வந்து இது ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி படுத்தே தான் கிடக்கும். நான் பானைக்குள்ளே கையை விட்டு இப்படி எடுத்து கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நான் வெளியே வச்சுருப்பேன். என்ன காலையிலாம் பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டு இதாகி ஒரு மாதிரி இருக்கும். நம்ம எடுத்து கழுவி கழுவி விட்டுறணும். அதால் காலை ஊனையெல்லாம் முடியாதுங்க. பார்த்திங்களா, இப்படி தான் இருக்கும். இதில் ஒன்று எல்லோ கலரு கலந்துருக்கு, ஒன்று வந்து க்ரீன் கலரு. இந்த பார்த்திங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நம்ம டெய்லி இந்த மாதிரி தூக்கி தூக்கி வச்சு இதுக்கு பிறகு நம்ம ஃபுட்டை கொடுக்க ஆரம்பித்து பழக்கணும்னா நல்லாவே நம்மக்கிட்ட ஒட்டிக்கிடும். ஒரு ரூமுக்குள்ளே நம்ம கதவை பூட்டிக்கிட்டு வச்சுருந்தோம்னா அதுவாக ஷோல்டரில் வந்து உட்காந்துக்கிடும். அப்புறம் பறந்து வெளியே அந்த பக்கமே அங்கிட்டே அந்த கூண்டு மேலே போய் நிற்கும். இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து அந்த அளவு கிடையாது. இது அம்மாட்ட தான் ஃபுட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு. நான் இந்த மாதிரி குஞ்சுகளை வந்து எடுத்து ஃபுட்டு கொடுத்ததில்லை. அம்மா சா கையால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுகளை நம்ம பிரிக்க வேண்டாம் அப்படின்னு. இது வந்து பேர் லக்கி. இது வந்து சன் கண்ணூரில் குஞ்சு. இது இதுவும் ஊடால கொஞ்ச நாள் வளர்த்தேன். வளர்த்து கொஞ்சம் பெருசானவுடனே கொடுத்துட்டேன். இதோட வீடியோ இப்போ நிறைய போட்டிருக்கேன். இதுவும் அதே மாதிரி தான், நல்லா மேலே ஷோல்டரில் ஏறிக்கிடும். இந்த அளவு ரெக்க வளர ஆரம்பித்த பிறகு அதுக்கு முன்னாடியே நான் ஃபுட்டு நானே கொடுத்தேன். அது நல்லா வாங்கி சாப்பிடும். அந்த ஃபுட்டு கொடுக்குற வீடியோலாம் தனியாக போட்டிருக்கு பாருங்கள். இது அவ்வளோ நல்ல செல்லமாக என் கூட நல்லா ஒட்டிக்கிடுச்சு. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதுதான். அது கொஞ்சம் பெருசான பிறகு ஓரளவு பெருசு இருக்கும்போது அப்போ எடுத்த வீடியோ. அவங்க அம்மா நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கும். இது ரெண்டும் அப்படியே ஒன்று இதாக இருக்குது. அதான் சில நேரம் நாலு, சில நேரம் அஞ்சு, அதெல்லாம் பொரிக்கும்போது ஒன்றோட ஒன்று இடிச்சிக்கிட்டு கிடக்குங்க உள்ளே அந்த பானைக்குள்ளே. அப்புறம் கொஞ்சம் பானையை நம்ம பெரிய பானையாக வச்சோம்னா அது ஃப்ரீயாக நல்லா இது பண்ணிக்கிடும். தூங்கிக்கிட்டே தான் இருக்குங்க நல்லா. அது அந்த பானைக்குள்ளே ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் வரையும் உள்ளே தான் அது ஆட்ட அம்மாவும் கூடயே தான் படுத்தே தான் கிடக்குங்க. ஃபுட்டு கொடுக்கும், ப பழையபடி பக்கத்தில் வந்து படுத்துக்கிடும். நம்ம இதை பார்த்து நல்லா ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது பேபியாக பிறந்ததுலேருந்து பிறக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பொடியாக இருக்கும், குட்டியோண்டாக இருக்கும். இதில் காட்டுறதெல்லாம் நான் மூணாவது நாள் நாளாக தான் எடுத்திருக்கேன்.